முதல் தடவையாக மல்லி சேர்த்து thuthuvalai sambal செய்திருந்தேன். இந்த சம்பல் நல்ல சுவையாக இருந்தது. நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து செய்தனான்றதை பதிவிட்டிருக்கிறேன். தூதுவளை இலையில் நாற்பத்தஞ்சு கிராம் தான் இருந்தது. இந்த இலையில் சின்ன முள்ளுகள் இருக்கும். அந்த முள்ளுகள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்திருக்கிறேன். பத்து செத்தல் மிளகாயை கழுவி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சூடாகினதும் ஒரு தேக்கரண்டி மல்லி சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஐந்து பேல் உள்ளி, கழுவி வச்சிருக்கிற செத்த மிளகாயும் சேர்த்து நன்றாக வதங்க விடக்கூடாது. ஓரளவு லேசாக வதங்க விட்டீங்களாண்டா போதும். கழுவி வச்சிருந்த தூதுவளையில் ஒரு கப் துருவிய தேங்காய்ப்பூ சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டிலேயே வதங்க விட்டுருக்கிறேன். இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து சம்பல் செய்தீங்களாண்டா இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். தூதுவளையில் என்னட்ட இருந்ததை தான் நான் சேர்த்துருக்கிறேன். இந்த சம்பலுக்கு நூறு கிராமுக்கு மேலே நீங்கள் சேர்த்தீங்களாண்டா சம்பல் இன்னும் நல்லா இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாம் ஆறின பிறகு உப்பு, தேசி புளி சேர்த்து நன்றாக பட்டு அரைத்தெடுக்க வேணும். தேசி புளிக்கு பதிலாக பல புளி சேர்த்து சம்பல் செய்தீங்களாண்டாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும்.